இங்கே வந்திருக்கிற வடலூர் நெய்வேலி சொந்தங்கள் பேரழகு உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கம். உலகத்திலேயே ரொம்ப அற்புதமான நடுவர், அழகான நடுவர், சிறப்பான நடுவர், சிரிப்பான நடுவர் நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் ரமேஷ் கண்ணா அண்ணன் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நீங்கள் பாராட்டலாம். நடிகர்கள் வந்து பெரும்பாலும் பட்டிமன்றம் பேசும்போது தயங்குவாங்க. எந்த தயக்கமும் இல்லாமல் எங்களோடு மிங்கிளாகி பேசுகிற அண்ணன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லி, எல்லாரும் கேட்டாங்க, இந்த ஏன் இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தேன்னு அவர் கூட கேட்டார். நான் நிஷாவை பார்த்து கேட்குறேன், நீ தைரியமான பொம்பளை ஆம்பளையா பொம்பளையா இருந்தா இதில் மூஞ்ச கழுவிட்டு வா பார்ப்போம். நான் என்ன கேட்குறேன்,
அதெல்லாம் இல்லைம்மா, இல்லை, இது இயற்கையான அழகு. அவர் தப்பாக சொல்கிறார்.
இல்லை அம்மா, நீ லேடி கெட்டப்புன்னு எனக்கு மட்டும்தாம்மா தெரியும். சின்னத்துறை நயன்தாரான்னு சொல்லுன்னு நீ வேற 50 பேருக்கு காசு கொடுத்துருக்க, ஜிபே பண்ணியிருக்க. நீ நயன்தாரா கிடையாது, நீ நயன்தார். கழுவிட்டு வா, நீ என் கலரை விட்டு தாண்டிட்டீன்னா நான் பார்த்துக்கிறேன். இதெல்லாம் மேக்கப்பு. ஒன்று சொல்றேன் சார், எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்களில் இருக்காதுங்க வாழ்க்கை. சார் ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், எந்த மேக்கப்பும் இல்லாமல் நாங்கள் வந்திருக்கோம். ஆண்கள் எப்படி தானே? அங்க பாருங்க, பேரன் லவ்லி, பேத்து லவ்லி, ஆயா லவ்லி, அப்பத்தா லவ்லி, ஆட்டலு மாட்டலு. நீங்க எல்லாம் வரலாமா? நான் கேட்குறேன், குடும்பம் நடத்துகிற பொம்பளைங்களா நீங்க? 3 பேர் வந்திருக்கீங்களே, நான் என்ன கேட்குறேன், மூணையும் பாருங்களேன். என்ன, கலைமகள், அலைமகள், மலைமகள், 3 தேவிகள், மூதேவிகளாக வந்து உட்காந்துருக்கு. நீங்க தப்பா நினைக்கிறீங்க. தஞ்சாவூரை சுருக்கி தஞ்சைன்றாங்க, பாண்டிச்சேரியை சுருக்கி பாண்டின்றாங்க, ஏன்னா அப்படி சுருக்கி சொல்றாங்க. 3 தேவிகள் சுருக்கி சொல்லிருக்கீங்க, அவ்வளவுதான். நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், இன்னைக்கு பெண்கள் எங்கேயாவது, நான் உங்க 3 பேரையும் பார்த்து கேட்குறேன், உங்க முதுக உங்களால் திரும்பி பார்க்க முடியுமா?
உங்கள் ஊரில்
உங்க முதுக உங்களாலேயே திரும்பி பார்க்க முடியுமா?
அது முடியாது.
முடியாதுல்ல. அப்புறம் யாரு பார்க்கறது? நல்லா இதை சொன்ன ஆண்கள்லாம் நல்லா கை தட்டணும். இது யாரு பார்க்கறதுக்காக பார்க்குற கதவு, நிலவு, ஜன்னல், நிலப்படி, ஓர்படியெல்லாம் வைக்கிறீங்களே, யாருக்காக? அதுல 2 குண்டை கட்டி தொங்க விட்டுருக்கு சார் ஒரு அம்மா. அன்னைக்கு பார்க்குறேன் மெட்ராஸில், திருவள்ளூருக்கு டிக்கெட்டு கேட்டு திருவள்ளூர் அப்படின்னு திரும்பிச்சு வந்த குண்டு போய் கண்டக்டர் கண்ணில் அடிச்சு அம்மா 3 நாள் பெரிய ஆஸ்பத்திரியில் கிடக்கிறாரு.
ஸ்டைல்.
என் பொண்டாட்டி ஒரு நாடாவை கட்டி தொங்க விட்டுருக்கா.
ஆ
இதுல ஏண்டி நாடா வச்சிருக்கேங்கிறேன், நீ மட்டும் டவுசர்ல நாடா வைக்கிறீங்க, இது என்ன நாடா சார்? ஒன்று சொல்றேன் சார், ஆண்களுக்கெல்லாம் என்னைக்கு கிட்னியில கல் வந்தது தெரியுமா? பொம்பளைங்கெல்லாம் என்னைக்கு ஜாக்கெட்ல கல் வச்சாங்களோ அன்னைக்கு தான் சார் ஆம்பளைக்கு கிட்னியில கல் வந்தது.
இன்னைக்கு நான் வாழ்க்கையில் ஒரு பொம்பளையாவது மேக்கப் போடாமல் இருக்கா சார்? எந்த மேக்கப்புக்காக செலவு பண்ணுறோமா? ஒன்று சொல்கிறவா, 40 வயசுக்கு மேலே ஆண்கள் மேக்கப்பை கை விட்டுருவாங்க, உண்மைதானே? ஆனால் பொம்பளைங்களை 40 வயசுக்கு மேலே மேக்கப் கை விட்டுரும், மேக்கப் கை விட்டுரும். எவ்வளவுதான் போட்டாலும் தெரியும், அப்படியே பளிச்சுன்னு. பெரிய நயன்தாரா இவங்க. நான் கேட்குறேன், உனக்கு என்னத்துக்கு இப்போ வேறு நீ எப்படி இருந்தாலும் நிஷா என்னை வந்து செய்வ, எனக்கு தெரியும், அதுக்கு நான் இப்போவே செஞ்சிடறேன். உண்மையாகவே சொல்கிறேன். அவங்க நயன்தா, நான் ஒன்றே கேட்குறேன் சார், உண்மையாக சொல்கிறேன் சார், ஒரு மனுஷனுக்கு நீங்கள் செலவைக்கணும்னு வச்சுங்களேன், உண்மையாக சொல்கிறேன், நிஷா புருஷனுக்கு தான் சார் செலவைக்கணும். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. 3 மணி நேரம் பார்க்கிற நீங்களே இவ்வளோ கொடுமையை அனுபவிக்கிறீங்களே, 23 வருஷமா குடும்பம் நடத்துறாங்க, எம்மா பெரிய கஷ்டம். 13 வருஷமானா 10 வருஷம் லவ் பண்ணீங்கல்ல,
13 வருஷம். 10 வருஷம் லவ்வில் வேற ஓடிங்க.
லவ் பண்ணீங்க, கல்யாணம் பண்ணுறதுக்குள்ள கூட்டிட்டு வேற ஓட்ட நீ உன் அத்தை பையனை.
அண்ணே அண்ணே அப்படி இல்லை. நிஷா வர்றதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட ஒரு 6 தடவை ஃபோன் பண்ணிட்டாருமா. நிஷா வந்துட்டாங்களா, பார்த்துங்க, பத்திரமா பார்த்துங்க. ஆனால் ரொம்ப அக்கறை நான் உங்களுக்கு மேலே, ரொம்ப அன்பு பாசம்லாம் இருக்குது. நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க.
அப்படி இல்லைம்மா, நான் கூட இப்போ தான் ஃபோன் பண்ணார், எனக்கும் ஃபோன் பண்ணாருண்ணே, நிஷா வந்துட்டா மேடைக்கு போயிடுச்சான்னு கேட்டார்.
ஆ
நான் கூட அவ்வளவு பாசமாக இருக்கியா மாமான்னு. இல்லை, போன வாரமும் அப்படி தான் நிகழ்ச்சின்னு போனான், படக்குன்னு வந்துட்டா, பாட்டில் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ தைரியமாக ஓப்பன் பண்ணியிருப்பாரு.
ஆமாம்.
நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், உண்மையாக சொல்கிறேங்க, உண்மை வாழ்க்கையில் இந்த அம்மாவை பாருங்கள், இந்த அம்மாவை குடும்பம் நடத்தும் போது எவ்வளோ சிரமம் தெரியுமா? ஒன்று சொல்கிறேன் சார், நாங்கள்லாம் இது ஏன் காசில் வாங்கினது, இது ஏன் பேண்ட்டு ஏன் காசில் வாங்கினது, ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்க காசில் வாங்கியிருக்காங்க.
ஆ ஆ
அது எல்லாம் கொலாபரேஷன், எல்லாம் கொலாப்பு, எல்லாம் யூடியூப்காரன் கொடுக்குற காசு, அதில் கொலாப்பில் வாங்கியிருக்கியே, நீ எல்லாம் ஒரிஜினல் பொம்பளையா?
ஆ எல்லாம் ஆ
நான் ஒன்று ஒன்றே கேட்குறேங்க, இவ்வளோ பேர் இருக்காங்களே, நான் பெண்கள் எல்லாம் சொல்கிறேன், நான் உண்மையை சொல்கிறேன். ஒரு காலத்துலாம் சமைச்சு தட்டில் போட்டாங்க சார் பெண்கள். நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் நீங்கள் மனசாட்சிப்படி கை தட்டுங்க. சமைச்சு ஒரு காலத்தில் பெண்கள் தட்டில் போட்டாங்க, இப்போல்லாம் நெட்டில் போடுது. எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு ஸ்டேட்டஸ். என் பொண்டாட்டி ரசம் வச்சு ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கா, எஃபியில் 1000 பேர் லைக் போட்டிருக்கான் சார், நான் லைக் போடல. என்கிட்ட வந்து கேட்டா 1000 பேர் லைக் போட்டிருக்காங்க, நீ ஏன் போடலன்னா? நான் சொன்னேன், அவன்லாம் ரசத்தை பார்த்த வண்டி, நான் தான் சாப்பிட்டவன்.
எப்படி லைக் போட முடியும்?
3 நாள் பிச்சுட்டு போனது எனக்கு தான் சார் தெரியும்.
இன்னைக்கு சார் உண்மையா சார், ஒரு இந்த கொரோனா காலத்தில் ஒரு நாள் சாப்பிட வந்தேன் சார். என் மனைவி சாம்பார் தான் வச்சிருந்தா. வாயில் அள்ளி வைக்கிறேன், டேஸ்டே இல்லை சார். உப்பு இல்லை, உரப்பு இல்லை, டேஸ்ட் இல்லை. எனக்கு கோவம் வந்துச்சு, என்ன அது சாம்பார்? வழக்கமாக அப்படி கேட்க மாட்டாங்க. ஏன்னா பட்டுன்னு பொட்டி எடுத்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவா. இப்போ கொரோனா காலம், பஸ்ஸு போகல, ட்ரெயின் போகல, ஆட்டோ போகல, போக முடியாது. அங்கேருந்து எவனும் வர முடியாது, ஏன்னா இ பாஸ் கிடைக்காது.
அந்த தைரியத்தில் திட்டுறீங்க.
அந்த ஒரே காரணத்துக்கு தான் சார் திட்டினேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு கழிச்சு ஒரு வண்டி வந்து நின்றுச்சு. வாசலில் 4 பேர் இறங்குனாங்க. நீ தான் பழனி சாரா? உப்பு இல்லை, உரப்பு இல்லை, டேஸ்ட் இல்லை, நீயா உனக்கு கொரோனா இருக்கு, ஏறா வண்டியில் கூப்பிட்டு போயிட்டாங்க சார்.
ஆ
அப்புறம் தான் தெரிஞ்சது, அப்போ மாமியாருக்கு ஃபோன் பண்ணல, மாநகராட்சிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். இன்னைக்கு வாழ்க்கையில் நல்லா நினச்சி பாருங்க சார், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்தை வாழ வேண்டியதாக இருக்குது சார். ஒன்றும் இல்லை சார், இன்றைக்கி ஒரு நாள் தோசை சுட்டா சார் என் பொண்டாட்டி. தோசையை நான் தோசை என்னையை விட கருப்பாக இருக்குது சார், என்னையை விட கருப்பாக இருக்குது, சத்தியமாக சொல்கிறேன்.
ஆ
என்னாடி இவ்வளோ தோசை கருப்பாக இருக்குன்னு, நீ வாங்கி கொடுத்த அரிசி சரியில்லை, உளுந்த சரியில்லை, உனக்கு தோசை சுட தெரியல, அது சொன்னியா அன்னைக்காவது?
ஆ ஆ
எட்டி பார்க்குறேன், டிவியை பார்த்துக்கிட்டே தோசைக்கல்லை திருப்பி வச்சு மாவு ஊற்றிருக்கா சார்.
அவ்வளோதான்.
நல்லா சரிங்க, தின்னதை நான் தானே. அந்த அக்கா சொல்லுது, எடுப்பட்ட பையன் அதையும் திட்டு இருக்கானே. நீ நல்லா நினச்சி பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஆண்மகனும் வாழ்கிறான் சார். ஒன்றே ஒன்று சார், இன்னைக்கு உலகத்தில் நான் யதார்த்தமாக கேட்குறேன், இங்கே நெய்வேலி பஸ்ஸில் ஒரு கர்ப்பிணி பெண் வந்து நின்னா ஆம்பளைங்க எந்திரிச்சு இடம் கொடுப்பாங்க சார். உண்மையா இல்லையா? உண்மை என்ன கைத்தட்டுங்க ஆண்கள்லாம். ஆண்கள் வந்து ஒரு கர்ப்பிணி பெண் ஆண்கள் எந்திரிச்சு இடம் கொடுப்பாங்க, பெண்கள் திரும்பிக்க
ஆ
பெருசா வந்துட்டா. ஏன் ஆண்கள் எந்திரிச்சு இடம் கொடுக்குறான் தெரியுமா? நம்மளை மாதிரி தான்டா ஒரு ஆம்பளை பட்டிருக்கான், அவனுடைய பொறுப்பையும் தேக்கின தாய் குலத்தை மதிக்கிறவங்க ஆம்பளை. ஒன்னே ஒன்று சொல்றேன், மாமியா மருமக சண்டைன்னு ஒரு வீட்டில் இல்லாமல் இருக்கா? இருக்கா? நானும் ஒருத்தர் பார்த்து கேட்டேன், உன் பொண்டாட்டிக்கும் உங்கள் அம்மாவுக்கும் சண்டை வேண்டாம், நீ யார் பக்கம்டானே. அவன் சொன்னான், நான் பீரோவுக்கு பின்பக்கம், அதுக்கு தான் பீரோ கொடுக்கறது கல்யாணத்துக்கு. ஆனால் ஒன்று சொல்கிறேன் சார், மாமியா மருமக சண்டையே வராத ஒரு வீடு எதுன்னா எங்கள் வீடு தான் சார். கல்யாணம் ஆகி எனக்கு 15 வருஷம் ஆகுது சார்.
ஆ
13 வருஷமாக ஒரு சண்டை கூட கிடையாது.
எப்படி?
13 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா செத்துடுச்சு. எங்கள் அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. அது வரைக்கும் கடப்பாரை எடுத்து குத்தி இருந்துச்சு.
அதான்
இந்த பக்கம் போகிறதான்னு தெரியல, அந்த பக்கம் போகிறதா சார். பல ஆம்பளைங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறது அங்கே தான் சார். உண்மையாகவே பாருங்கள், ஒன்று சொல்கிறேன், நீ 1000 கொலை செய்தாலும் உன்னை மன்னிக்கும் ஒரே நீதிமன்றம் தாய் என்று சொன்னான் சாக்ரட்டிஸ். உன் தாயின் காலடியில் தான் சொர்க்கம் கிடக்கிறது என்று சொன்னார் நபிகள் நாயகம். நான் வெளிநாடு சென்று படித்து தெரிந்து கொண்டதிலே படிக்காத என் பாமர தாயிடம் தெரிந்து கொண்டதுதான் அதிகம் என்கிறார் மகாத்மா காந்தி. ஒரு ஆன்மீக குருவை விட 10 மடங்கு சிறந்த ஒரு அந்தணர், ஒரு அந்தணரை விட 10 மடங்கு சிறந்தவர் ஒரு ஆசிரியர், ஒரு ஆசிரியரை விட 10 மடங்கு சிறந்தவர் ஒரு தகப்பனார், ஒரு தகப்பனாரை விட 10 மடங்கு சிறந்தவர் ஒரு தாய் என்கிறது இது அர்த்த சாஸ்திரம்.
என்னைக்காவது தாயோட பெருமையை நீங்கள் பேசுறீங்களா?
ஆ.
தாயோட பெருமையை பேசுறீங்களா? ஒரு பிரியாணியை கூட சார், ஒரு தக்காளி சாதத்தை கூட பிரியாணி மாதிரி செய்யும் சார் எங்கள் அம்மா.
ஆஹா.
ஒரு பிரியாணியை கூட தக்காளி சாதம் மாதிரி செய்வா சார் என் பொண்டாட்டி. பசிச்சா சோறு போடுவா பொண்டாட்டி, பசிக்க விடாம சோறு போடும் சார் எங்க அம்மா. உண்மைதானே சார்? அப்படிப்பட்ட தாயை நீங்க என்னைக்காவது விட்டு வச்சிருக்கீங்களா? உங்க அம்மா, உங்க அம்மா, உங்க தங்கச்சி சொல்றாள். அன்னைக்கெல்லாம் போன வாரம் போன பொங்கல் பண்டிகைக்கு இந்த பழசெல்லாம் தூக்கி மேலே போடுறீன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் போயிட்டேன் சார். காலேஜை விட்டு வந்து பார்க்குறேன், எங்கள் அம்மாவை காணோம். எங்கடின்னா அது ரொம்ப பழசு, அதான் மேலே தூக்கி போட்டேங்காங்க. அப்புறம் நான் தான் பிடிச்சி இறக்கி விட்டேன் கைத்தாங்களா. இவ்வளவு சண்டைகள் பிரச்சனைகளோடு ஒரு மனுஷன் வாழ்கிறான்னா, இதையெல்லாம் தாண்டி ஒரு ஆண்மகன் இந்த குடும்பத்தில் ஜெயிக்கிறான்னு சொன்னால் எல்லாத்தையும் தாங்குகிற பொறுமையும் தியாகமும் யாருக்கு இருக்குன்னா அது ஆண்களுக்கு இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒரே ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்கிறேன். என்றைக்குமே இந்த வேலூர் பக்கத்தில் ஒடுக்கத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு தரைப்பாலம் இருக்குது. ஒரு அப்பாவும் ஒரு பொண்ணு கிராஸ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு அப்பாவோட கையை பிடிச்சிட்டே போகுது. கொஞ்ச நேரத்தில் சொல்லுது, அப்பா நீ என் கையை பிடிச்சிக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏம்மா நான் உன் கையை பிடிச்சாலும் நீ என் கையை பிடிச்சாலும் ஒன்று தானம்மா அப்படின்னு அப்பா கேட்டிருக்காரு. அப்போ தான் சொல்லிச்சான், நான் கூட பயந்து உன் விரலை விட்டுருவோம், உன் கையை விட்டுருவோம்ப்பா, ஆனால் எந்த காலத்திலும் நீ என் கையை விட்டு விட மாட்டாயப்பான்னு சொல்லிச்சான் ஒரு பொண்ணு. அதனால தான் சார் சொன்னான், யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீர், அதுக்கு தாண்டா அவருக்கு அப்பான்னு பேரு. யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தாண்டா அவருக்கு அப்பான்னு பேரு. தோழனாய் இருந்தவரு தோளில் தூக்கி வளர்த்தவரு, காலனா காசு கூட கடன் இல்லாம வாழ்ந்தவர், பட்டினியில் படுப்பவர் பணம் காசு கொடுப்பவர், ஆக மொத்தம் சொல்ல போனா ஆண்டவனுக்கு அடுத்தவர், ஆண்டவனுக்கு அடுத்தவர், யாருக்கும் தெரியாது என் அப்பா கண்ணீரு, அதுக்கு தாண்டா அவருக்கு அப்பான்னு பேரு. அதனால் ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க்கையில் என்றைக்குமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா, குடும்பத்தை நடத்துறதுல கில்லாடியாக இருக்கணும்னா, உங்கள் தாய் தந்தையை மதிக்கணும்னா, அதுக்கு ஒரு ஆண்மகன் தான் மிகச்சிறந்த முடிவுகளை எடுக்கணும். அந்த ஆண்மகன் மிகச்சிறந்த முடிவுகளை எடுக்கிற பொறுத்து தான் இவங்கெல்லாம் வருவாங்க. நான் முத்துக்குமாருங்கிற ரொம்ப அருமையான கவிஞன் சொன்னால், ஒரு கோயிலில் சாமி கும்பிடுற போது சின்ன பையனுக்கு சாமி தெரியாது. அந்த சின்ன பையனை தோளில் தூக்கி அப்பா சாமி காமிப்பார். நான் முத்துக்குமார் சொன்னார், அப்பாவின் தோளில் ஏறி சாமி பார்க்கிற போதெல்லாம் எனக்கு தெரியவில்லை, ஒரு சாமியின் மீது அமர்ந்து கொண்டுதான் சாமி பார்க்கிறோம் என்று எனக்கு தெரியவே இல்லைன்னு சொன்னார்.
அதனால் தந்தையை போற்றுங்க, தாயை மதிங்க, பொண்டாட்டியும் மதிங்க. ஆனால் பொண்டாட்டியை தாண்டி உலகத்தில் ரொம்ப கில்லாடியாக இருக்க வேண்டியது குடும்பத்தில் ஆண்களே, ஆண்களே, ஆண்களே என்று சொல்லி அற்புதமாக ரசித்த உங்கள் அத்துணைப்படிய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபணியிலா உடலும் சலியாத மனமான் மகளாக மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கெட்டியும் மாறாத வார்த்தையும் ஒரு தலைகள் வராத கொடையும் தொலையாத நித்தியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் இறைவனின் பாதத்தில் அன்பும் என்கிற 16 செல்வங்களும் உங்கள் குடும்பங்கள் நிறைய பற்றி நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமாக பேசுனீங்க. சூப்பர்ண்ணே பழனி, சூப்பர். பறக்குது அப்படி அந்த இடத்துல தமிழ் அங்கே இடத்துல. ரொம்ப அற்புதமாக பேசுனீங்கண்ணே, நல்ல விஷயங்கள் பேசுனீங்க. உண்மையில அவர் சொன்ன ஒவ்வொன்றும் அப்பாவுடைய கண்ணீர் யாருக்குமே தெரியாது. எனக்கு உலகத்தை காண்பிச்சு தோளில் தூக்கி உலகத்தை காண்பிச்ச அப்பா இல்லையா? அதெல்லாம் அற்புதமாக பேசுனீங்க.